என் தங்க பிள்ளையே, நீ எந்த உறவை உயிருக்கு மேலாக வந்து என்னிடம் எவரைத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ அவரை பற்றிய மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உதவி செய்ய வந்த என்னை இந்த வாராகியே நீ தள்ளி விடாதே. உன் மனதிற்குள் குழப்பங்களும் சந்தேகங்களும் நீடித்து கொண்டே இருக்கின்றது. நீயோ நினைக்கின்றாய், இதற்கு மேல் முடியவே முடியாத தாயே, என் மனம் தெளிவடையும் போதுதான் என் வாழ்க்கை அங்கு நல்லதாக இருக்கும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். வாழ்க்கையில் வீழ்வதும் எழுவதுமாக இருக்கிறதே என்று கவலைப்படுகிறாய். கலங்காதே, அடியவர் மனம் கதியாய் உறையும் நீ என்னை உறுதியாக நம்பிக்கொண்டு இருக்கும் பொழுது நான் எப்படி தங்க பிள்ளையே உன் மனதை அங்கு மிக பெரும் வெற்றியடையாமல் இருக்கச் செய்வேன். எந்த இடத்தில் உன்னிலை தாழ்த்து வைத்து கொண்டிருந்தார்களோ அந்த இடத்திலே உன்னை உயர்த்தி வைத்து நீ தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாக உன்னை மாற்றுவதற்காக வந்திருக்கின்றேன். நீ உன் உயிரினும் மேலான உறவு உன்னை பற்றி என்ன நினைக்கிறாரோ ஏது நினைக்கிறாரோ அவர் எப்படி இருக்கிறாரோ என்றெல்லாம் மனம் தளர்ந்து கொண்டு இருக்கின்றாய். கலங்காதே, கவலைப்படாதே. வெற்றியடையும் தருணத்தில் தான் உன் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கின்றது. அவர் உன்னை பற்றி நல்லதாக நல்விதமாகத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். ஏனென்றால் உன் மனம் அங்கு எப்படியெல்லாம் இருந்து துடித்து கொண்டிருக்கின்றதோ அதே போலத்தான் அவரும் நினைத்து கொண்டிருக்கின்றார். நீ எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காமல் இரு என்றுதான் சொல்கிறேன். உன் மனதில் நல்லெண்ணத்தோடும் தூய்மையான உள்ளத்தோடும் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது அவரும் உன்னை பற்றி இப்படித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். உன் வாழ்வில் மனம் கசங்கி வழக்கமாக தோன்றும் ஏக்கத்தை விட்டு விட்டு தாங்க முடியாத பரபரப்பும் சோகத்தையும் குடைச்சலையும் உன் மனதோடு நீ தங்க வைத்து கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி வெளியே வா. நமக்கானவர் நம்மை பற்றி நல்லதாகத்தான் நினைப்பார், அவரும் நன்றாகத்தான் இருப்பார் என்று முதலில் நீ நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளையே, உன் மனக்குமரல்களை வெளியே உள்ளவர்களிடம் சொல்லிக் கொண்டு இருப்பதனால் மட்டும்தான் வீண் சந்தேகங்களும் சண்டைகளும் அங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த சண்டைகளையும் சச்சரவுகளையும் தாண்டி உனக்கான வாழ்க்கையில் நீ வெற்றி பெற வேண்டும் என்றால் நீ நம்பிக்கையை வளர்த்துக்கொள். வாழ்வின் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீ எடுத்துக்கொள்கின்ற முடிவை பொறுத்துதானே உன் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். நீ நல்லதை பற்றி மட்டும் யோசித்து கொண்டே இரு. நல்ல விஷயத்தை பற்றி மட்டுமே சிந்தனை செய்து கொண்டே இரு. உன் மழை வந்து உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவதற்கு இந்த வராகி தாய் வந்து கொண்டிருக்கின்றாள் என்பதில் உறுதியாக இரு. என் வாழ்க்கையில் எல்லாம் நல்லது நடக்குமா என்று யோசிப்பதை தாண்டி என் வாழ்க்கையில் அதிசயம் நடந்தே தீரும். நடத்தி வைப்பவள் இந்த வராகியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அதை விரைந்து நான் எனக்கான வாழ்க்கையை பெறத்தான் போகிறேன். அதிர்ஷ்ட யோகத்தின் வாசலில் அடியெடுத்து வைக்கும்போது என் அதிர்ஷ்டத்தின் தாய் என்னை வரவேற்க தயாராக இருக்கின்றாள். என் மனம் ஏதோ தவறு செய்து விட்டது என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் எனக்கு துணையானவரை அனுப்பி வைத்து எனக்கு உதவி செய்ய என் தாயானவள் வந்து கொண்டிருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் மனம் போன விஷயத்தில் நீ அங்கு செய்து கொண்டே இருக்காதே. என் தங்கமே, உன் மனம் உன் நிலை என்ன சொல்கிறதோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் இரு. வாழ்வில் வரும் துன்பத்தால் உன் மனம் உளைச்சலோடு நீ வாழ்ந்து கொண்டு இருக்காதே. நீ இங்கு வளைந்து கொடுத்து தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கும்போது அதை வளைந்து கொடுத்து விடு. கலங்காதே. திக்கற்றவருக்கு தெய்வம்தான் துணை என்பார்கள் அல்லவா? அதுபோல துன்பம் வரும்போதெல்லாம் இந்த வராகி தாயை சதா நேரமும் நினைத்துக்கொள். மனதார வழிபடு. நிச்சயம் உனக்கு வேண்டியதை நான் பெற்றுத் தருகிறேன். தன்னந்தனியாக போராடி கொண்டு இருக்கின்றனே என்று சிந்திக்காதே. அத்தனை விஷயத்தையும் தாண்டி எனக்கான வாழ்க்கையில் எனக்கு துணை இருப்பவள் என் தாய் வராகி என்பதில் உறுதிப்பட தெளிவுபட நீ இருந்துவிட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை வாழ முடியும். வாழ்வுகளின் கவன குறைவுத்தால் சில விஷயங்கள் நமக்கு தலைகீழாக மாறிக்கொண்டு இருக்கின்றதே என்று சிந்திக்காதே. எத்தனை விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் அத்தனையும் தாண்டி எனக்கான வாழ்க்கையை பிரம்மாண்டமாக அமைத்து கொடுப்பது என் தாய் வராகியாக இருக்கும் பொழுது நான் மனம் தளரப் போவதே இல்லை என்பதில் உறுதிப்பட தெளிவுபட இருந்து கொள். வாழ்வில் நன்றாக இருந்த நான் இப்படி தோற்றுவிட்டேனோ என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்வில் மலரான பாதை இங்கு உனக்காக காத்து கொண்டுதான் இருக்கின்றது. தடை சொல்ல யாரும் இல்லாத வாழ்க்கையை நான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கும் பொழுது அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்றெல்லாம் நீ நினைத்து கொள்ள வேண்டாம். யார் எப்படி இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவது உறுதியாகிவிட்ட பிறகு நம்பிக்கையின் பாத்திரமாக உன் உயிருக்கு மேலானவரை நான் உனக்கு துணையாக தரும் பொழுது நீ மனம் தளரவே வேண்டாம். நல்லது நடக்கும் என்று நம்புகிற மனதுக்குத்தானே இங்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். நீ உன்னை உன் வாழ்க்கையை பற்றி யோசித்து கொண்டு இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் உனக்கான விஷயத்தில் நல்லது நடக்கப் போகிறது என்பதில் உறுதியாக இரு. வாழ்வில் துயரமான கசப்பான அனுபவங்களை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்காதே. அதையெல்லாம் தாண்டி நான் ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை என் தாய் வராகி எனக்கு உருவாக்கிவிட்டாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. நீ எண்ணிய முயற்சியை கைவிடாது தொடர்ந்து கொண்டே இரு. நீ நினைத்ததை நடத்தி வைப்பதற்கு இந்த வராகி தாய் இருக்கின்றாள் என்பதில் உறுதிப்பட இரு. எந்த காரியத்தையும் முடங்கிவிடாமல் எடுக்கின்ற காரியத்தில் மிக பெரும் வெற்றியை பெறுவதற்கு நிச்சயமாக இந்த தாய் துணை புரிவாள் என்ற நம்பிக்கையில் என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு உன் செயல்களை செய்து கொண்டே இரு. என் பிள்ளையே, உன் மனம் தொடும் கர்ம வினைகளால் தானே இப்பொழுது துவண்டு கொண்டு இருக்கின்றாய். நான் தான் அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு உன் வாழ்க்கையில் நல்லது நடத்த வந்து இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக எதை எதையோ பற்றி யோசிக்கிறாய்? நடக்கின்ற காரியத்தினால் எல்லாம் இனி உனக்கு நல்லதும் நன்மையான செயலும் மட்டும்தான் நடக்கப் போகிறது. எவ்வளவு திறமை இருந்தாலும் நீ வாழ்க்கையின் ஒன்றை இழப்பது இங்கு எளிமையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதுவும் எனக்கு பிடித்த விஷயத்தை அல்லவா நான் இழந்து கொண்டு இருக்கின்றேன் என்று எண்ணிக்கொள்ளாதே. இழந்தது எல்லாம் இழந்ததாகவே இருக்கட்டும். இனி வரப்போகின்ற காலங்கள் உனக்கானதாகவும் உனக்கான வாழ்க்கையை பெற்று தருவதாகவும் இருக்கப் போகிறது என்பது உறுதியாக இரு. தன்னை நாடி வருவதற்கு ஒரு குறைவு ஏற்படாமல் இந்த தாயானவள் வெற்றி மேல் வெற்றி பெறும் யோக வாய்ப்பினை தருவதற்குத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உனக்கு வரும் வாய்ப்புகளை அடுத்தடுத்து நான் வரமாக தருவதற்கு காத்து நின்று கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்குமே மனம் கலங்க வேண்டாம். நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என் தங்கமே. உனக்கு நல்லதுதான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.